அப்போ செவ்வாய் கிரகத்தில் வந்து தண்ணி இருக்குது, கடல் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம ஜோசியத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் நீங்கள் நிலம் வாங்குவீங்க, நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு சொல்லி நம்ம ஜோசியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதை நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ ரீசன்ட் கண்டுபிடிப்பையும் இதையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்பொழுது அப்போ அஸ்ட்ராலஜியும் அஸ்ட்ரானமியும் ஒன்று தான் அப்படின்னு நமக்கு புரியும். இதை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி thirumoolar siddhar தான் first astronaut of the world. அவர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ நம்ம நியரஸ்ட் பிளானட் சுபோ பூ பிளானட்டுக்கு போகிறதுக்கே நமக்கு கஷ்டப்பட்டு தான் போயிருக்கணும். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படின்னா பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் சயின்ஸையும் இதையும் சேர்த்து தான் பேசுகிறேன். பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க. பெரிய கூடாக இருந்தது, அது வெடித்து சிதறி அதன் மூலமாக பல கிரகங்கள் இந்த இது பிரபஞ்சத்தில் ஏற் ஏற்பட்டு அதன் மூலமாக பல சூரிய குடும்பங்கள் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட சூரிய குடும்பங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை விட்டு இன்னொரு குடும்பத்துக்கு போனால் பிளாக் ஹோல்னு ஒன்று இருக்குது. அது மூலமாக தான் போக முடியும். அது இந்த மில்கி வேல பிளாக் ஹோல்னு ஒன்று இருக்குது. அந்த பிளாக் ஹோலுங்கிறது வந்து அணுவுக்கும் சின்னது. அது அப்போ அணுவுக்கும் சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோலில் போய் அதை இன்னொரு ஒரு சூரிய குடும்பத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வேகம் வேறு பயங்கரமாகணும், டிஸ்டன்ஸ் அவ்வளோ. thirumoolar siddhar வந்து அந்த பிளாக் ஹோல் மூலமாக அனிமா சக்தியின் மூலமாக எட்டு விதமான அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவாங்க சித்தர்களுக்கு உண்டு.